பாக்கியா அங்கே இருக்காங்க. அங்கே கூட இருக்கவங்கெல்லாம் பேசுகிறாங்க. அக்கா இங்கே என்னக்கா நடக்குது? அந்த பார் ஓனர் அந்த பார் எல்லாத்தையும் நடத்த வேணாம்னு சொல்லுவார்னு பார்த்தா அங்கேருந்து சாப்பாடு ஆர்டர் வாங்கி கொடுத்துட்டு போறாரு அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. விடு செல்வி, பார்த்துக்கலாம், பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. என்னக்கா நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே சுற்றி இருக்கவங்கலாம் சொல்கிறாங்க, ஏதாவது பிரச்சனை வந்தால் குடிச்சிட்டு இங்கே வந்து ஒரே அமக்கலம் பண்ணுவானுங்க, நம்மளெல்லாம் அதை தாங்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், பிரச்சனைனா வரும்போது பார்த்துக்கலாம். முதல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணால் தைரியம் இருக்கணும். ஒரு புயல் வந்தால் அதுலேருந்து என்ன பண்ணலாம் எல்லாமே நம்ம யோசிக்கணும். சும்மா இஷ்டத்துக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கோம், அது நடக்கும் போது பார்த்துக்கலாம். சரி நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அங்கேருந்து போகிறாங்க. என்ன அக்கா இப்படி பேசிட்டு போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா பேசுறதுலேயே நியாயம் இருக்க தானே செய்யுது, பார்த்துக்கலாம் விடுங்க. நீ என்ன எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணி பேசுகிற அப்படின்னு செல்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா சொல்லிட்டு இருக்காங்க. ஜெனி எழுந்து பார்க்குறாங்க. ஐயோ தூங்கிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே வராங்க. வந்து பார்க்குறாங்க, என்ன தாத்தா சாப்பிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பாக்கியா வராங்க. என்னாச்சு மாமா சாப்பிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ ஆ சாப்பிட்ருக்காரு. சாப்பிட்டாருன்னா அப்படி சாப்பாடு கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்குறாங்க. இல்லை நான் பாப்பாவோட சேர்ந்து தூங்கிட்டேன், பாப்பா ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருந்தா, எனக்கும் தெரியல, அவர் சாப்பிட்ருக்காரு, வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போய் பார்க்குறாங்க. மாமா நல்லா தூங்கிட்டு இருக்காரு சொல்லிட்டு மாமா அப்படி சொன்னம்மா அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாரு. என்னாச்சு மாமா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அப்படியே பதறாங்க. மாத்திரை போட்டிங்களா? இல்லை இல்லை போடல அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே டேப்லெட் எடுக்கிறாங்க. நீ போயிட்டு தண்ணி கொண்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு ஜென்னிக்கிட்ட சொல்கிறாங்க. தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோடனே டேப்லெட் போடுறாங்க. என்னாச்சு ஒரு மாதிரி இருக்குது இப்படி கத்துறாங்க. சீக்கிரமாக ஃபோன் பண்ணி எழில் வா உடனே வா அப்படின்னு சொல்கிறாங்க. எழிலும் வராரு. வந்த உடனே டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டோடனே செழியனும் வராரு. ரெண்டு பேரும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வராங்க. வந்தவொடனே இப்போ பரவாயில்லையா? பரவாயில்லம்மா ஒன்றும் இல்லை தாத்தா, என்னை மன்னிச்சிடுங்க தாத்தா, குழந்தை தூ குழந்தை தூங்குச்சு, அதனால தெரியாமல் தூங்கிட்டேன், உங்களுக்கு உங்களை சரியாக பார்த்துக்க முடியல அப்படின்னு ஜெனி சொல்கிறாங்க. இதில் என்னம்மா இருக்குது, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், நீ எதுக்காக இதெல்லாம் பெருசாக எடுத்துகிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சரியாக விடுமா, நான் இங்கே ஹால்லே இருக்கேன் அப்படின்னு ராமமூர்த்தி சொல்கிறாரு. இல்லை இல்லை நீங்கள் ரூமில் போய் ரெஸ்ட் எடுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் எழில் செழியன் ரெண்டு பேருமே படுக்க வைக்கிறாங்க. ராதிகா ரூமில் இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா வராங்க. என்னம்மா ரெஸ்ட் எடுத்தியா, பரவாயில்லையா, இப்போ உனக்கு ஏதாவது ஜூஸ் போட்டு கொண்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஒரு கப் ஸ்ட்ராங்காக காஃபி மட்டும் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி சரி நான் போய் போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா உள்ளே போகிறாங்க. அப்பா ஹாலில் உட்காந்துட்டு ஈஸ்வரி அப்படியே டிவி பார்த்துட்ருக்காங்க. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா பாட்டப்பர் எப்படி பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. போயிட்டு காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆமாம் அத்தை என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறாங்க. அவங்களா ஹாலில் உட்காந்து டிவி பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. சரி அவங்களுக்கு காஃபி கொடுத்தீங்களா? அதெல்லாம் வேண்டாம் நீ குடி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல நானாவது போய் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம் புலத்தாச்சி பொண்ணு நீ போத்தவில்ல நானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னது இது காஃபி குடிங்க குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு சரி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி ஈஸ்வரி குடிக்கிறாங்க. ஐயோ என்ன நல்லாவே இல்லை வந்து அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா கிட்ட அப்படியே நீட்டுறாங்க. ராதிகாவோட அம்மா அந்த கப்பை அப்படியே தட்டி கீழே விட்டுறாங்க. விட்டுட்டு உடனே ஓடி வராங்க ராதிகா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அம்மாவுக்கு போய் காஃபி கொடுக்க சொன்னல பாரு என்ன பண்ணி வச்சிருக்கு, கப்பை கீழே தட்டி விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. ஐயோ ஏன்டி இப்படி போய் சொல்கிற, நீ தானே தட்டி விட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க.
வாயை மூடுங்க, என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. என்ன உங்கள் அம்மா கூட சேர்ந்துக்கிட்டியா, சேர்ந்துக்கிட்டு என்ன நீ திட்டுறியா, இரு நான் கோபிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கோபிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஐயோ அங்கே என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறாங்களே அப்படின்னு கோபி அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இங்கே பாரு கோபி, இங்கே ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க, நான் காஃபி கொடுத்தேன்னா தட்டி விட்டுட்டு என் மேலேயே பழி போடுறாங்க, நீ உடனே வா கோபி அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அம்மா அம்மா நீ கூப்பிடும் போதெல்லாம் உடனே வர முடியாது, இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, எல்லாருக்கும் சாப்பாடு அனுப்பணும், அதை முடிச்சுட்டு தாம்மா வர முடியும் அப்படின்னு கோபி சொல்கிறாரு. அதுக்கு.